குருங்கிறவர் இங்கு பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்ப அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்படியாவது நம்ம எங்கெல்லாம் டேமேஜ் ஆனோமோ, எங்கெல்லாம் நாம் அடி வாங்கினோமோ, எங்கெல்லாம் நாம் தோல்வி அடைந்தோமோ அங்கெல்லாம் நம்மை சீர்திருத்தி கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்பவும் வேகமாக ஒரு வெறித்தனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். மூன்றாம் வீட்டில் இவர்களுக்கு கேது அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து அமர்வதனால் என்ன அப்படின்னா, இவர்களுடைய தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத செலவுகளில், இது ஒருவேளை இந்த நண்பர்களாக இருக்கலாம், இதற்கெல்லாம் அன்னெசரி எக்ஸ்பென்சஸை இவர்கள் கொலை குறைத்து விட்டு தேவையான விஷயங்களை மட்டும் இவர்கள் அனுகூலமாக எடுத்துக்கொண்டு அதனை வைத்து இவர்கள் பயணிப்பார்கள். ராசியாதிபதியும் இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வீக புத்திரஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைவது அப்படிங்கிறது மதன கோபால யோகம் என்று சொல்லப்படுவதுண்டு. மேலும் இங்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது, ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பத்தாம் வீட்டில் போய் அமர்வது, இதற்கு பெயர் தர்ம கர்ம அதிபதி யோகம் என்று சொல்லப்படுவதுண்டு. பாக்கியஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இவர்களுக்கு நிகரற்ற பாக்கியத்தை அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ மிதுன ராசிக்கு எல்லாமே பிளஸ்ஸா தானே சார் சொல்லியிருக்கிறீங்க, யோசிச்சு பாருங்களேன் சார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கிறது. அது என்னன்னா, எட்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த தவிர இவர்களுக்கு எல்லாமே பிளஸ் தான். இந்த செவ்வாய்ங்கிறது நமக்கு மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம்ங்கிற வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் சில சமயம் நாம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளே நமக்கு ஆப்போசிட்டாக, நமக்கு நெகட்டிவாக வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு சொல்லடையாக சொல்லப்படுவது உண்டு. இந்த தை மாதத்தில் தான் உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமும் இருக்கிறது. மகர ராசியில் சூரியனின் சஞ்சாரம் தான் இந்த தை மாதம். மாதாந்திர கிரகங்களில் நாம் எடுத்துக்கொண்டால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி புதன் என்ற கிரகம் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. மேலும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகமும் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறது. இதை தவிர வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் மகர ராசியில் சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள்.
இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது, தை மாதத்தில் நமக்கு ஒரு ஏற்றம் இருக்கிறதா என்பதை இப்பொழுது சுவாரஸ்யமாக பார்ப்போம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு பலன் சொல்வதற்கு தான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ ஜென்ம குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பை மிதுன ராசிக்காரர்கள் மனதளவில் வைத்துக் கொள்ள வேண்டாம். இப்போ குரு வக்ரம். அப்போ இந்த குருங்கிற கிரகம் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்பவும் பரபரப்பாக செயல்பட்டு ஒரு ரெட்ரோ மோஷன், அதாவது நெக ஆப்போசிட் மோஷன் என்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். குரு என்ற கிரகம் தனகாரகன். அப்போ அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை, இழந்த விஷயத்தை குருங்கிறவர் இங்கு பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்ப அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்படியாவது நம்ம எங்கெல்லாம் டேமேஜ் ஆனோமோ, எங்கெல்லாம் நாம் அடி வாங்கினோமோ, எங்கெல்லாம் நாம் தோல்வி அடைந்தோமோ அங்கெல்லாம் நம்மை சீர்திருத்தி கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்பவும் வேகமாக ஒரு வெறித்தனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். ரொம்பவும் பரபரப்பாக இழந்த விஷயத்தை இவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். மூன்றாம் வீட்டில் இவர்களுக்கு கேது அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து அமர்வதனால் என்ன அப்படின்னா, இவர்களுடைய தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத செலவுகளில், இது ஒருவேளை இந்த நண்பர்களாக இருக்கலாம், இதற்கெல்லாம் அன்னெசரி எக்ஸ்பென்சஸை இவர்கள் கொலை குறைத்து விட்டு தேவையான விஷயங்களை மட்டும் இவர்கள் அனுகூலமாக எடுத்துக்கொண்டு அதனை வைத்து இவர்கள் பயணிப்பார்கள். ராசியாதிபதியும் இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வீக புத்திரஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைவது அப்படிங்கிறது மதனகோபால யோகம் என்று சொல்லப்படுவதுண்டு. இந்த யோகமானது இவர்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் வந்து விடுகிறது. பாக்யஸ்தானத்தில் ராகு குருவின் பார்வை. மேலும் இங்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது, ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பத்தாம் வீட்டில் போய் அமர்வது, இதற்கு பெயர் தர்ம கர்ம அதிபதி யோகம் என்று சொல்லப்படுவதுண்டு. பாக்யஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இவர்களுக்கு நிகரற்ற பாக்கியத்தை அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ பாக்கியம் அப்படின்னா நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போவது, நிறைய விஷயங்களை சாதகமாக எடுத்துக்கொள்வது, ஒரு லக்ஸரியான பொருட்களை நாம் சேர்ப்பது. அப்போ நம்ம லக்ஸரிக்கெல்லாம் பெரும்பாலும் கடன் வாங்க மாட்டோம். ஒரு அத்தியாவசியமான தேவையான விஷயங்களுக்கு வேணுமென்றால் நாம் கடன் வாங்கி, பத்தாம் இடத்தில் சாட்டன் வந்து அமர்வது, அதைத்தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லப்படுவதும், பத்தாம் பாவத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்தாலே அரசனை போன்ற வாழ்வு அப்படிங்கிறது பூரணமாக இந்த மிதுனராசிக்கு தொழில் பாக்கியம், பாக்கியத்தில் மூன்று கிரகங்கள், அதற்கு குரு பார்வை, இவை அனைத்துமே இவர்களுக்கு நிகரற்ற லாபத்தை கண்டிப்பாக தூக்கி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதுவும் எந்தெந்த விஷயங்கள்ல பார்த்தோம்னா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குறிப்பாக, ஏன்னா சுகஸ்தானாதிபதி பாக்கியத்தில் இப்போ ஒரு இடத்தை விற்று ஒரு லாபத்தை எடுத்துக்கொண்டு ஒரு லக்ஸரியான இடம் வாங்குவது. குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் இங்கு ஒன்பதாம் வீட்டில், அவர் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி நாங்கள் மதியை குறிகாட்டுகிறார். அப்போ குழந்தைகளுக்கு வெளிநாட்டு பயணம், சுப நிகழ்வுகள், கல்வி, நடு வயதில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர், அதுவும் ஒரு நல்ல வாழ்க்கை துணைவர், டீசென்டான வாழ்க்கை துணைவர். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்கிறது, சுக்கிரனுக்கும் குரு பார்வை இருக்கிறது. அப்போ தேவையில்லாத ஏண்டா இந்த நபரிடம் போய் நாம் மாட்டிக்கொண்டோம் என்று வருத்தப்படக்கூடிய அளவில் இல்லாமல் நல்ல இவர்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கா, இவங்களுக்கு ஒரு சிங்க் ஆகிற மாதிரி நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸுடன் இவர்களுக்கேற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை துணைவர், அதுவும் மேரேஜ் வரைக்கும் டிராவல் செய்யக்கூடிய பிரச்சனை இல்லாத வாழ்க்கை துணைவர் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். பாக்கியம் அப்படின்னா நிறைய இந்த பூர்வீக சொத்துக்களை பெறுவது, புத்திரர்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியாக அனுகூலமாகத்தான் வரும். இங்கு மூன்றாம் அதிபதி சூரியன் ஏழாம் வீட்டுக்கு இருந்து எட்டாம் வீட்டில் வந்து அமர்கிறது. அப்போ இவர்களுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிற அமைப்பில் சூரியன் எட்டாம் வீட்டில் மறையக்கூடிய காலகட்டங்கள்ல நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் இவர்களுக்கு பெரிதாக பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாது. தந்தையுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இடத்தில் கூட இவர்கள் பேனிக் ஆவதற்கு வேற எந்த விதமான ஒரு காரணமும் இல்லை என பித்துர்ஸ்தானத்துக்கு இங்கு குரு பார்வை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ மிதுன ராசிக்கு எல்லாமே பிளஸ்ஸா தானே சார் சொல்லியிருக்கிறீங்க, யோசிச்சு பாருங்களேன் சார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கிறது. அது என்னன்னா எட்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த தவிர இவர்களுக்கு எல்லாமே பிளஸ் தான். இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவுடைய யூஆர்எல் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கொடுக்கிறோம். இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து லாபாதிபதி உச்சம். இவர்களுக்கு கடன், எதிரி, நோயை குறிகாட்டுறவரும் அவர்தான். இப்போ எட்டாம் இடத்தில் செவ்வாய் உச்சமடையக்கூடிய காலகட்டங்களில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையில் நாம் போய் சிக்கி கொள்ளாத அளவுக்கு நாம் பார்த்து கொள்ளணும். அது எந்தெந்த விஷயம்னா செவ்வாய் குறி காட்டக்கூடிய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா செவ்வாய் முதல்ல சூரியனுடைய நட்சத்திரம், பிறகு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணித்து அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்துக்கு வருவார். இங்க முறையா பார்த்தோம் அப்படின்னா மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அங்கு கடக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள் நாம் போய் இறங்கினால் அதற்குண்டான கட்டணம் கட்டுவது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு வம்பு வழக்கில் நாம் போய் ஏதாவது ஒரு சால்வ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். வாகனங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள், பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் குறிகாட்டக்கூடியது ரத்தம். அப்போ இந்த பிபி மாதிரி உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த காரமான உணர்வை தவிர்த்து கொஞ்சம் சாத்வீகமான உணவை எடுத்துக்கொள்வது, யோகா தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது. இந்த செவ்வாய்ங்கிறது நமக்கு மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம்ங்கிற வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் சில சமயம் நாம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளே நமக்கு ஆப்போசிட்டாக, நமக்கு நெகட்டிவாக வரும். அதாவது நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை தூண்டிவிட்டு அவர்கள் நமக்கு சத்ருவாக மாறுவார்கள். இல்லைன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய நபர்கள் சில நேரத்தில் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறும் வந்து உங்களை பாதிக்கும். அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போரும். மிதுனராசி சகோதரிகளுக்கு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதனால் பொதுவாக இது காலகட்டங்களில் கொஞ்சம் கணவன் டென்ஷனாக காணப்படுவார். உங்களால் என்ன சப்போர்ட் அவர்களுக்கு இது காலகட்டங்களில் செய்ய முடியுமோ அதனை கொஞ்சம் கூடுதலாக செய்வது பெஸ்ட். மேலும் மிதுனராசி குழந்தைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய இந்த புதன் அப்படிங்கிறவர் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து பாக்கியத்தில் அதிர்ஷ்டத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். இருந்தாலும் தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாம நிறைய விஷயங்களை போய் நெட்ல தேடுறது, ப்ரௌஸ் பண்றது, இதுக்காக நிறைய டைம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஃபோக்கஸ்டாக நமக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் நாம் கவனம் செலுத்துவது இன்னும் புத்திசாலித்தனமாக இருக்கும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் குறிப்பா உங்களுடைய ஹெல்த் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன E N T problem, ear nose throat problem வராத அளவுக்கு இந்த ஆஸ்துமா மாதிரி இல்லை ஈஸ்னோஃபீலியா மாதிரி இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் தேவையான சின்ன சின்ன முதலுதவிகள்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்டு கையில் வைத்து கொள்வது இன்னும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். பொதுவாகவே மிதுனராசிக்காரர்கள் முருகனை வழிபாடு செய்வது, அதுவும் குறிப்பா செவ்வாய்க்கிழமைகள்ல கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம், விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம், பௌர்ணமி திதிகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரதானமான முருகன் கோயில்ல போய் அபிஷேகம், அர்ச்சனை, அப்படி இல்லைன்னா இந்த காப்பர் பாத்திரம், காப்பர் வெசல்ஸ் தானம் கொடுப்பது, இது எல்லாமே இந்த செவ்வாயுடைய நெகட்டிவ் எஃபெக்ட் உங்களுக்கு தாக்காமல் கவச்சம் போல் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.